எனக்கு வந்து சினிமானா அவ்வளோ பிடிக்கும். எவ்வளோ பிடிக்கும்னா, சினிமாவை தவிர நான் வேறு எதையுமே பெருசாக ப்ரையாரிட்டியே பண்ணலை வாழ்க்கையில். அந்த வெறியாலே யாரையாச்சும் ஒரு கான்டாக்ட் பிடிச்சி ஏதாவது ஒரு லிங்க் லிங்க் கிடச்சி நம்ம சினிமாவில் போயிட மாட்டோமா, எ நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடச்சிடாதான்னு சொல்லி ஒரு ஒரு நாளும் நான் ஏங்கிட்டே இருந்தேன். அப்படி இருக்கும்போது எனக்கு சினிமாவில் டேரக்டராக இருக்க ஒரு அண்ணா கூட ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் கிடைக்கிது. அவங்கக்கிட்ட போய் நான் ஆக்டிங்க்காக அப்ரோச் பண்ணுறேன். எனக்கு இந்த மாதிரி ஆக்ட் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி அவங்க என்கிட்ட பேசினதுக்கப்புறம், உனக்கு நல்ல டயலாக் எழுத வருதுமா, நீ ஏன் அதை வந்து ட்ரை பண்ணக்கூடாது, என்னோட படத்துலேயே நீ அதை வந்து பண்ணு அப்படின்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அவங்க படத்தில் இப்போ நான் வந்து டயலாக் ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கிரிப்ட் டிஸ்கஷன் ஸ்டார்ட் பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. இந்த புதுசாக வந்தவங்க மொதல் நாள் பத்து மணிக்கு வந்தார், ரெண்டாவது நாள் பத்தரை ஆயிடுச்சு, மூணாவது நாள் பதினோரு மணி, நாலாவது நாள் என்னாச்சுன்னா நைட்டு டிஸ்கஷன் முடிச்சு கொஞ்சம் லேட் ஆனதால் அந்த ஸ்கிரிப்ட் பேப்பர் எல்லாமே அவங்க தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆச்சு. அடுத்த நாள் காலையில் தலைவர் வந்தால் தான் நாங்கள் டிஸ்கஷனே ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆனால் ஒன்றரை மணிக்கு வந்தார். அந்த ஹோல் டே வந்து டேரக்டர் அண்ணா செம்ம டென்ஷன் ஆகிட்டார். ஏதாவது ஒரு காரணத்துக்கு டெய்லி டேரக்டர் அண்ணா கிட்ட அவன் திட்டு வாங்கிட்டே தான் இருந்தான். அப்படி திட்டு வாங்கும் போதெல்லாம் இப்படி கையை கட்டிட்டு இப்படியே கீழே குனிஞ்சிட்டு, ஆமாம் நான் தப்பு தான் பண்ணிட்டேன்னு பாவ மன்னிப்பு கேட்குற மாதிரி வந்து ஆஜராயிருவாங்க. எப்பயுமே நம்ம யாராவது திட்டு வாங்கினா அவங்கள பார்த்து தானே நமக்கு வந்து ஐயோ பாவம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே எங்கள் டேரக்டர் அண்ணாவை பார்த்து ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஏன்னா டெய்லி அவனை திட்டுறதுக்காகவே அவர் எனர்ஜி சேவ் பண்ணிட்டு வரணும் போல் அப்படி தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ நான் சிரிச்சுட்டு சொல்கிறேன், ஆனால் ஒரு டைரக்ஷன் டீமில் இருக்கும்போது அங்கே எவ்வளோ டென்ஷனாக இருக்கும் தெரியுங்களா? இப்படியே நாள் போயிட்டே இருக்க இருக்க ஒரு நாள் வந்து இவனை வந்துருன்னு சொன்ன நேரத்தை தாண்டி ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து அவன் வரான். எல்லா ஒர்க்கும் அப்படியே நிற்கிது. எப்பயுமே டென்ஷனாகவே இருக்க அண்ணா அன்னைக்கு ரொம்ப அமைதியாயிட்டாங்க. எதுவுமே பேசலை. அவன் வர்றது வரட்டும்னு அமைதியாக இருந்தார். வந்தான், இந்த மாதிரி நேற்று எனக்கு ஒரு எமர்ஜென்சி, அதனால் வர முடியல, அவன் அவனோட காரணம் சொன்னான். எதுவுமே பேசலை. சரிப்பா நீ புக்கெல்லாம் வச்சுட்டு போ, அடுத்த நாளோ இல்லை என்னைக்கோ எனக்கு வேலை இருக்கும்போது நான் உன்னை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அண்ணா வந்து அனுப்பிட்டாங்க. ஆனால் அவரோட சூழ்நிலை அன்னைக்கு அவருக்கு வேறு எதுவுமே பண்ண முடியல. இந்த க இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் கஷ்டப்பட்டு ஒரு வாய்ப்புக்காக எப்படி தேடி அலைஞ்சேன், அது சரியாக அமையணும், அந்த இடத்துல நான் சரியாக இருக்கணும்ன்ட்டு நான் ரொம்ப உழைச்சிட்ருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஈஸியாக ஒரு வாய்ப்பு கிடச்சி உள்ளே வந்தவங்க அந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்திக்காமல் என்னெல்லாம் அங்கேருந்து நம்ம கற்றுக்கலாம் அப்படின்லாம் யோசிக்காமல் போனதையும் கண் கூட நான் அங்கே பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி வாழ்க்கையில் வாய்ப்பு கிடைக்கிறது எவ்வளோ முக்கியம், அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நம்ம எப்படி சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை பேசுறது தான் ரிலே ரேஸ் புத்தகத்தில் இருக்கிற.
இந்த கதை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஷார்ட்டான சிறுகதைங்க. ஏன்னா அஞ்சே பேஜ் தான். நீங்கள் இங்கே ட்ராவல் பண்ணும்போது ஒரு டைம் பாஸ்க்கு கூட படிச்சிடலாம். ஆனால் இந்த கதையோட உள்ளே இருக்கிற அர்த்தம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். மூணே கேரக்டர்ஸ் இருக்கிற ஒரு கதை. அரவிந்த் சார், பிரபு, ஜீவா. அரவிந்த்ன்றவங்க சினிமாவில் ஒரு பெரிய ஹீரோ, ரொம்ப ரொம்ப பெரிய ஹீரோ. அவரோட விடாமுயற்சியாலையும் கடின உழைப்பாலையும் இன்றைக்கி வந்து ஒரு மக் அவரோட ரசிகர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய இடத்துல போய் இருக்கார். அவர்கிட்ட அவர்கிட்ட போய் வேலைக்கு சேர்ந்தா ஒரு வாய்ப்பு கிடச்சிரும் நம்பி பிரபுன்ற ஒருத்தன் அவர் வீட்டில் வேலைக்கு சேர்ந்துருக்கான். நம்ம அண்ணன் தானே, கேட்டால் வாய்ப்பு கொடுக்காமலா போயிடுவார். ஏன்னா அஞ்சு வருஷமாக கூட இருந்து அவரை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். எல்லாருக்கும் போய் தேடி தேடி உதவி பண்ணுற மாதிரி ஒரு ஆள் தான் இந்த அரவிந்த். ஸோ நம்ம கேட்டாலும் கண்டிப்பாக நமக்காக பண்ணுவாருன்னு சொல்லி கேட்கலாமா வேணாமான்னு யோசிச்சு யோசிச்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு நாள் முடிவு பண்ணி இன்னைக்கு கண்டிப்பாக கேட்டுருவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டுடுறான். அவன் என்ன கேட்குறான்னா, அண்ணா நான் சினிமாவில் ஏதாவது வாய்ப்பு கிடச்சிராதான்னு தான் உங்ககிட்ட வேலைக்கே வந்து சேர்ந்தேன், உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். அவர் ஒரு நிமிஷம் வந்து இந்த விஷயத்தை அவர் எதிர்பார்க்கல. அதனால அமைதியாக இருந்துட்டு, இது நான் வாழற வீடு, நான் இங்கே சினிமாவை பற்றி பேசுறதில்ல அப்படின்னு சொல்லி ஏஞ்சி போயிடுறாரு. அவனுக்கு இந்த பதிலை நான் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு அவனுக்கு புரியவே இல்லை. அவன் என்ன யோசிக்கிறான்னா, ஐயோ ஏன்டா கேட்டோம், நல்லா பழகிட்டு இருந்தான்னா ஒரு வேளை நாலுலேருந்து நம்மகிட்ட பேச மாட்டாரோ, வேலையை விட்டு அமுச்சிருவாரோ அப்படின்னு ரொம்ப ஒரு மனக்குழப்பமாயிருது. ஏன்னா அவர் நியூட்ரலாக ஒரு விஷயத்த பேசிட்டு அவர் பாட்டுக்கு ஏஞ்சி போயிட்டாரு. இவன் ஆல்ரெடி அஞ்சு வருஷமாக யோசிச்சு கேட்டானே இந்த விஷயத்த, அதனால அவனுக்கு வந்து நம்ம கேட்டது சரியா, கேட்டிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி அவன் மைண்டில் ரொம்ப குழப்பமாயிருச்சு. இப்படியே இருந்துகிட்டே இருக்குது. காலையில் விடிஞ்சிருது. காலையில் என்ன நினைக்கிறான் பார்த்தா அண்ணன் வந்து ஷூட்டிங் கிளம்பிட்டுருக்காரு. சரி, அவர் கிளம்புனோடனே சொல்லிக்காம கொல்லிக்காம நம்ம பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம், ஏன்னா அவங்க சொல்லி போகிறதுக்கு பதிலாக நம்மளே போயிட்டோம்னா நமக்கு நல்லதுன்னு நினச்சி அவன் மைண்ட் செட்டில் இருக்கான். ஆனால் திடீர்னு பார்த்தா அரவிந்த் வந்துட்டு அவரோட மேனேஜர் ஜீவாவை கூப்பிட்டு இந்த கார்டை பிரபு கிட்ட கொடுத்து பார்க்க சொல்லு அப்படின்னு அவங்க பேசிக்கிறாங்க. இந்த விஷயம் அவன் காதில் விழுந்துருது. அவனுக்கு அப்படியே ஒன்றுமே புரியல. உலகமே கை கையில் கிடச்ச மாதிரி உள்ளுக்குள்ளே வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிட்டு இருக்கான். அப்பா நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு, அண்ணன் செம்மையாக நமக்காக ஹெல்ப் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு அவன் ரொம்ப ஒரு மாதிரி கற்பனையில் ஒரு சந்தோஷத்தோட உச்சிக்கே போயிடுறான். ஏன்னா அவன் ரொம்ப வருஷமாக ஏங்கிட்டு இருந்த விஷயம் அது, சினிமாவில் ஏதாவது ஒன்று பண்ணணுன்ட்டு. இதை கேட்டோடனே அவன் அவ்வளோ சந்தோஷமாயிடுறான். சொன்னவர் அவர் ஷூட்டிங் கிளம்பி போயிடுறாரு. இப்போ இவன் போய் அந்த மேனேஜரை பார்க்குறான். சார் அப்படின்றான். உடனே ஜீவா வந்து அந்த மேனேஜர் ஜீவா என்ன சொல்கிறாருன்னா, என்னப்பா பிரபு சாப்பிட்டியா, ஏதாவது அட்வான்ஸ் பணம் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. இவன் ஒன்றுமே புரியாமல் ஏன் இவர் வந்து அண்ணன் சொன்ன விஷயத்த பேசாமல் வேற ஏதோ பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு யோசிக்கிறான். ஒரு கட்டத்தில் பொறுமையே போயிடுச்சு அவனுக்கு. அவன் வந்து, சார் அண்ணன் வந்து உங்ககிட்ட ஒரு கார்டு கொடுத்து என்னை பார்க்க சொன்னார். ஆமாம் ஆமாம், ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி நம்பர் கொடுத்துருக்காரு, ஆனால் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து இங்கே உட்காரேன் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு அவன்கிட்ட ஒரு விஷயம் பேச ஆரம்பிக்கிறார். நீ சினிமா போய் ப்ரொடக்ஷன் கம்பெனி பார்க்கணும்னு நினைக்கிறல்ல, இதுக்கு முன்னாடி நீ ஏதாவது உனக்கு முன் அனுபவம் இருக்கா சினிமாவில், இல்லை யாருக்கிட்டையாவது வேலை பார்த்துருக்கியா அசிஸ்டண்ட்டாக, ஏதாச்சும் ஒரு நீ பண்ண ஒரு வீடியோவோ ஏதாவது இருக்கா, உன் உன்னை சார்ந்த உன் திறமையை காட்டின மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு அவர் கேட்குறாரு. இவனுக்கா கோவமாக வந்துருச்சு. கார்டு கொடுத்தா கொடுக்க வேண்டியதானே, இந்த ஆளுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நம்மள ஏன் இப்படி உட்கார வச்சு கேள்வி கேட்குறான்னு அவன் மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுது. அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி வருது, நீ வந்து எதுக்காக சினிமாவுக்கு வரணும்னு நினைக்கிற, ஏன் உனக்கு இந்த எண்ணம் வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாரு. உடனே பிரபு என்ன சொல்கிறான், இல் நான் நல்லா எழுதுவேனா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு உடனே அந்த ஜீவா சொல்கிறாரு, அப்போ நீ எழுதுனது ஏதாவது பப்ளிஷ் ஆயிருக்கா, இல்லை அதை யூஸ் பண்ணி வேற யாராவது படம் ஏதாவது எடுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. இந்த கேள்வி எதுக்குமே பிரபு கிட்ட பதில் இல்லை. ஏன்னா அவனுக்கு அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்கலை. கடைசியாக ஒரு கேள்வி கேட்குறாரு, அட்லீஸ்ட் உனக்கு அசோசியேட் டைரக்டருக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டருக்கும் வித்தியாசம் தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு.
அப்படி என்ன தப்பா கேட்டேனே? ஒன்று இல்லை அஞ்சு வருஷம் இந்த வீட்டில் ஓச்சிருக்கேன். வீடு தேடி வர யாருக்கும் வாய்ப்பு தராரு. அது எனக்கு தந்தா என்னண்ணே? நான் என்ன மெயின் ரோல் நான் கேட்குறேன்? ஏதோ ஒரு ஓரமாக நின்று போகிறவங்க தான் சொல்கிறேன்.
அவ்வளோதான். இதுக்கு மேலே பிரபுக்கு பேச்சே வரல. அவனுக்கு அப்படியே வந்து தொண்டையெல்லாம் அடைச்சி, கண்டிப்பாக நமக்கு இத்தனை வருஷம் கூட இருந்து அவனுக்கு எதுவுமே நடக்கலை,
நான் ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்கண்ணே. ரொம்ப தூரம் வந்துட்டேண்ணே.
இந்த பிரபு வே வீட்டு வேலைக்காரனுக்கு போய் ஒரு விஷயத்த வந்து அண்ணன் ஹெல்ப்பாக பண்ண போகிறாருன்ற ஒரு பொறாமையில தான் நம்மளை இப்படி நிற்க வச்சு எல்லா கேள்வியும் கேட்டுட்ருக்கான் அப்படின்னு அவன் மைண்டுக்குள்ளே அவ்வளோ ஒரு மனக்குமுறல் ஆயிடுது. அவனுக்கு பேசுறதுக்கு வார்த்தை வரல, ஒன்றுமே பண்ணல. எழுந்து அப்படியே இப்படி போகிறான்.
போயிடுச்சா? அந்த ஆள் சரி, நான் நினைச்சேன். அப்புறம்
ஏழை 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 ஏழலை.
ஆமா சொல்லு. சரித்தேம்பாடு. ஏல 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 ஏல.
சவாசு சொல்லு. சருத்தம்பாடு.
Let me see.
ஏலோ ஏல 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 ஏல.
ஏமந்த சாமி ஏழை ஏழை வாசல் இல்லை.
சரித்தேம்பாடு.
வாசல் இல்லை.
ஏ திருப்பி சொல்லு.
மலையா நல்லா ஏழை ஏழை பருக்குதில்லை ஏழல்ல.
ஏல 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 ஏலோ ஏல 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 ஏல.
சவாசு சொல்லு. சரித்தம்பாடு. ஏழை ஏழை ஏழேலோ ஏழை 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 ஏழேலோ ஏழை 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 ஏழல்லை.
ஆமா சொல்லு. திருப்பி பாடு. சந்திரரே ஏல ஏல சூரியரே ஏ சூரியரே ஏ தலைக்கு மேலே ஏல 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 போறவரே ஏலல.
சவசு சொல்லு. சரித்தம்பாடு. ஏழை ஏழை ஏழேலோ ஏழை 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 ஏழேலோ ஏழை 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 ஏழல்லை.
திருப்பி சொல்லு. சரித்தேம்பாடு. ஏ இந்திரருக்கு ஏல ஏல நல்ல இளையவர ஏ இளையவர நான் என்ன சொல்லி ஏல ஏல நான் பாட போறேன் ஏலல.
சவசு சொல்லு. சரித்தம்பாடு. ஏழை ஏழை ஏழேலோ ஏழை ஏழை ஏழை.
ஆமா சொல்லு.
போனவன் அவ்வளோதான், வீட்டு பக்கமே காணோம். ஒரு வருஷம் ஆயிடுது. ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப இப்போ அவன் அந்த வீட்டை எதிரில் நின்று பார்க்கறான்.
இப்போ உள்ள போய் இப்ப கேள்றா என்ன கேள்விங்கிற மாதிரி அவன் ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்கான். என்னன்னா, இந்த ஒன் இயர் டைம்ல அவன் வந்து ஒரு ஃபிலிம் காலேஜ்ல போயிட்டு டைரக்ஷன் பத்தி படிச்சு சர்டிபிகேட்டை வாங்கிட்டு வந்துருவான், ஒரு டிகிரி மாதிரி சர்டிபிகேட். இப்ப போய் அந்த மேனேஜரை மீட் பண்றான். ஆனா அவன் எதிர்பார்த்த ஒரு எமோஷன் இல்லாம மேனேஜர் வந்து அவனை ரொம்ப சந்தோஷமா வரவேற்கிறாரு. வாடா பிரபு, எப்படி இருக்க, எங்கடா போயிட்ட இவ்வளோ நாள், நாங்கெல்லாம் எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா, அதுவும் அண்ணன் உன்னை தேடுறதுக்கு உங்க ஊருக்கே ஆள் அனுப்புனாங்க, ஆனா நீ இல்லைன்னு தெரிஞ்சோடனே அவர் ரொம்ப வருத்தப்பட்டு இதுக்கப்புறம் தேடாதீங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. இத இந்த மாதிரி விஷயம்லாம் அவர் சொல்லிட்டு இருக்காரு. அண்ணன் எங்க அவுட்டோர் போயிருக்காரா அப்படின்னு பிரபு கிட்ட இருந்து ஒரு பதில் வருது. இல்ல இல்ல ஈவினிங் வந்துருவாரு, வெயிட் பண்ணி நீ கண்டிப்பா பாத்துட்டு தான் போகணும் அப்படிங்கிறாங்க. இவன் வந்து இந்த மாதிரி டிகிரி முடிச்சிருக்கேன், நான் வந்து டைரக்டர்ல டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னு காட்டின உடனே ரொம்ப சந்தோஷம்டா, அண்ணன் உன்னை பார்த்தா ரொம்ப பெருமைப்படுவாரு, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும், அன்னைக்கு நீ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் போறேன்ன உடனே நான் உன்கிட்ட நிறைய கேள்வி கேட்டேன்ல, அதோட குரல் தான் என்னோடது, ஆனா அந்த கேள்வியெல்லாம் கேட்க சொன்னதே அரவிந்த் சார் தான் அப்படின்னா. இதை கேட்டோடனே அவனுக்கு ரொம்பவுமே கஷ்டமாயிருது. நம்ம அண்ணனா நம்மளை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு, எல்லாருக்கும் தேடி தேடி போய் உதவி பண்றாரு, நான் ஒரு உதவின்னு கேட்டோடனே ஏன் என்னை கஷ்டப்படுத்தி நான் இங்க இருந்து போற மாதிரி முடிவெடுக்க வச்சுட்டாரே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அவனோட அந்த தாட்டை பிரேக் பண்ற மாதிரி அடுத்த மேனேஜர் இன்னொரு வார்த்தை சொல்வாரு. ஆனா நீ ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும் பிரபு, எதுக்காக இந்த கேள்வியெல்லாம் அவர் உன்னை கேட்க சொன்னாருன்னு. இந்த கேள்வி எல்லாத்தையும் நீ அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் போயிருந்தா அவங்க உன்னை இன்சல்ட் பண்ற மாதிரி கேட்டிருப்பாங்க, உனக்கு என்ன தகுதி இருக்கு நீங்க வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி உன்னை கேட்டிருப்பாங்க. அன் நம்ம அரவிந்த் சார் வந்து லைஃப்ல நிறைய கஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டு வாய்ப்புக்காக தேடி அலைஞ்சி தன்னோட கடின உழைப்பாலதான் இன்னைக்கு அந்த இடத்துல இருக்காரு. அவர் பட்ட எல்லா அவமானத்தை எல்லாத்தையுமே நீயும் பற்றக்கூடாது, உன்னோட தகுதியை நீ வளர்த்துக்கிட்டு போய் சரியான இடத்துல நிக்கணும்ன்றதுக்காக தான் ஏன் மூலியமா அந்த கேள்வி கேட்க சொன்னாரு அப்படின்னு அவர் சொல்வாரு. இது இது இந்த மாதிரி நீ போய் உன்னோட தகுதியை வளர்த்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த கதவு எப்பயுமே அவனுக்காக திறந்திருக்கும்னு சொல்லு. அதே மாதிரி அந்த கதவு திறக்கலன்னா உடைச்சிட்டு வந்து என் சட்டையை புடிச்சு எப்படா படம் பண்ணலாம்னு கேட்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இதை நான் சொல்றதுக்குள்ள அன்னைக்கு நீ வந்து எழுந்து போயிட்ட அப்படின்வார். இவனுக்கு வந்து ஒரு செகண்ட் எல்லா உலகமே இருண்டு போன மாதிரி இருக்கும். நம்ம அண்ணன் நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு, ஆனா நம்ம அதை வந்து புரிஞ்சுக்காம இப்படி வந்து அவசரப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப அமைதியாயிருவான், பேசவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு வார்த்தையே வராது இந்த விஷயம் கேட்டதுக்கு அப்புறம். எழுந்து திரும்ப நடந்து போவான். மேனேஜர் கூப்பிடுவாரு, எங்கடா போற, இருடா அண்ணனை பார்த்துட்டு போயிருன்னா. எதுக்கு சார் பார்க்க சொல்றீங்க, பார்த்து என்ன கேட்க சொல்றீங்க, அவர் என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை வந்து நான் எனக்கு வாய்ப்பா கொடுங்கன்னு கேட்க சொல்றீங்களா? கண்டிப்பா நான் அதை பண்ண மாட்டேன். நான் முதல்ல ஒரு டைரக்டர் கிட்ட போய் அசிஸ்டண்டா சேர போறேன்.
நான் கற்றுக்கிட்ட விஷயத்தெல்லாம் ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கிட்டு என் திறமையை இன்னும் நல்லா வளர்த்துக்கிட்டு எங்கள் அண்ணனை வச்சு நான் பண்ணுறேன்டா படம்னு சொல்லி அவர் முன்னாடி வந்து நிற்பேன். அன்னைக்கு அந்த விஷயத்த வந்து யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு அவர் சொன்னார். அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது நம்ம அதை சரியாக பயன்படுத்திக்கணும்னா நம்மளை டெய்லியும் நம்ம எங்கே போய் நிற்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இலக்குக்கு நம்மளை நம்மளே தயார்படுத்திக்கணும். அப்போ தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது நம்ம ந நம்ம யாருங்கிறத நிரூபிக்க முடியும். இங்கிலீஷில் ஒரு கோட் எனக்கு ஞாபகம் வருதுங்க, ஆப்பர்ச்சுனிட்டி செல்டம் நாக்ஸ் ட்வைஸ். அதாவது ரெண்டு தடவை வாய்ப்பு வந்து உங்கள் கதவை தட்டாது. ஒரு தடவை அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி உங் நீங்கள் யாருங்கிறத அந்த இடத்துல காட்டி ஜெயிக்கணும். ஸோ எப்பயுமே உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிறதுலேருந்து நிறுத்தாதீங்க. உங்களுக்கான விஷயம் உங்களை தேடி வரும், நம்ம அப்போ ஜெயிச்சு காட்டலாம். இன்னைக்கு இந்த என்னுடன் கதை நேரம்ல உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண இந்த கதை உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு கதையோட நான் உங்களை சீக்கிரம் சந்திக்கிறேன்.
ஏல ஏல ஏல
அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
ஏ மந்தசாமி ஏலேலே வாசலில்லை வாசலில்லை மலையா நல்லா ஏலேலே பருக்குதில்லை ஏலல்ல.
சரித்தேம்படு. திருப்பி சொல்லு. ஏல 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 ஏல.
சவாசு சொல்லு.
ஏ.